அதாவது பிறந்தநாள் கொண்டாடிய டாக்டர் ராமதாஸ் ஐயா அவர்களுக்கு வந்து முதல்வர் வந்து ஸ்டாலின் வந்து பிறந்தநாள் வாழ்த்து சொன்னார். ஆனால் அதே சமயத்தில் வந்து திரு ராமதாஸ் அவர்கள் வந்து முதல்வர் பார்த்து ரொம்ப கடுமையான ஒருமையில் வந்து பேசுகிறாரு.
தமிழ்நாட்டில் எப்போதும் ஒரு கலவரச் சூழலை உருவாக்கிவிட வேண்டும் என்று நினைக்கிற தலைவர்களில் மிக முக்கியமானவராக ராமதாஸ் இருக்கிறார். அப்படி ஒரு கொதிநிலையில் வைத்திருந்தால் மட்டுமே அவரால் அரசியல் செய்ய முடியும். இவர் பேசிய அம்பேத்கரியம், இவர் பேசிய மார்க்சியம், இவர் பேசிய சமூக நீதி, இவை எதுவுமே இவர் உள்ளார்ந்து பேசியது அல்ல. அரசியலுக்காக பேசியது, அரசியலுக்காக இவர்கள் கையில் எடுத்த ஆயுதம். தமிழ்நாட்டினுடைய ஒரு மூத்த அரசியல் தலைவர், எனக்கு தெரிஞ்சு இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கிற அரசியல் தலைவர்கள்ல ஐயா நல்ல கண்ணுக்கு பிறகு வயது முதிர்ந்தவர் யார் என்று கேட்டால் ராமதாஸ் தான். ஆளும் வளரணும், அறிவும் வளரணும், அதுதான் வளர்ச்சி. ஆனா இவருக்கு வயதாகி இருக்கிறதே தவிர அறிவும் மூளையும் வளரவில்லை என்பதை அவருடைய பேச்சுக்கள் உணர்த்தி கொண்டே இருக்கிறது. இதுல இன்னொரு கூத்து என்ன தெரியுமா? அதற்கு முதல் நாள் தமிழ்நாடு புறக்கணிக்கப்பட்டிருக்குன்னு ராமதாஸ் அறிக்கை கொடுத்துட்டார். இப்ப அப்பாவும் பிள்ளையும் பேசி ஒரு முடிவுக்கு வரணும், எது சரி எது தவறுன்னு. ஓட்டு போடலங்கிறதுனால பட்ஜெட்ல புறக்கணிச்சாங்கன்ற அன்புமணி ஸ்டேட்மெண்ட் சரியா? தமிழ்நாடு புறக்கணிக்கப்பட்டிருக்குன்னு ஆதங்கத்தை வெளிப்படுத்திய ராமதாசுடைய ஸ்டேட்மெண்ட் சரியா?
திருமதி பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் முதல்வருக்கு வந்து உடம்பு வந்து ரொம்ப சரியில்லை, அவங்களால கையை கூட தூக்க முடியல அப்படிங்கிற ஒரு வார்த்தைகளை பயன்படுத்துகிறாங்க.
என்ன மாதிரியான பேச்சு இந்த பேச்சு? 10 ஆண்டு காலமாக விஜயகாந்தை என்ன நிலையில் நீங்கள் வைத்துக் கொண்டிருந்தீர்கள் என்பதை இந்த நாடு பார்த்தது. அவர் கண்ணாடி கலண்டு விழுந்தால் கூட அவரே கையை தூக்கி அந்த கண்ணாடியை போட்டுக்கொள்ள, இந்த கண்ணாடி எவ்வளவு சார் வெயிட் இருக்க போகுது? 100 கிராம் இருக்குமா? 50 கிராம் இருக்குமா? அந்த கண்ணாடி அவரால் போட்டுக்க முடியல சார். அவர் கட்டி இருக்கிற இடுப்பில் அணிந்திருக்கிற வேட்டி அவிழ்ந்து விழுந்தால் அதை எடுத்து அவரால் கட்டிக்கொள்ள முடியாது. ஆனா அவரை நீங்க பொம்மை மாதிரி தூக்கிட்டு வந்து வச்சு அரசியல் செஞ்சீங்க. எவ்வளவு பெரிய கேவலமான செயல். ஒரு பக்கம் நான் மகளிருக்கு 50 விழுக்காடு இடஒதுக்கீடு கொடுத்திருக்கேன், 50 விழுக்காடு இடங்களை மகளிருக்கு கொடுத்திருக்கேன்னு சொல்லிட்டு ஒரு பெண் நிர்வாகியை பிசுறுன்னு நீ பேசுறிய, இதுதான் உன் யோகிதை. சீமான் என்ன வேலையை செய்யறாரோ அதே வேலையை மேடையில மதுவை குடித்து பேசிட்டு கீழே வந்து மது அருந்திட்டு அறப்போதையிலே இருக்கிறது. மேடையில பெண்கள் குறித்து ரொம்ப உயர்வா பேசிட்டு கீழே வந்து பெண்கள் குறித்த மலிவான கருத்தை வெளிப்படுத்துறது. மேடையில் வந்து அரசியல் நாகரீகம் குறித்து வகுப்படுத்தி விட்டு இங்க வந்து அசிங்க அசிங்கமான வார்த்தைகளை திட்டுறது.
வணக்கம், இது Golden Sands வழங்கும் அரசியல் களம். இன்றைய அரசியல் களம் நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருப்பவர் திராவிட இயக்க அரசியல் சிந்தனையாளர், எழுத்தாளர் திரு vallam basheer அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
அதாவது பிறந்தநாள் கொண்டாடிய டாக்டர் ராமதாஸ் ஐயா அவர்களுக்கு வந்து முதல்வர் வந்து ஸ்டாலின் வந்து பிறந்தநாள் வாழ்த்து சொன்னார். ஆனால் அதே சமயத்தில் வந்து திரு ராமதாஸ் அவர்கள் வந்து முதல்வர் பார்த்து ரொம்ப கடுமையான ஒருமையில் வந்து பேசுகிறாரு. இது என்ன மாதிரி ஒரு அரசியல் பார்வை, இல்லை அரசியலாக இதை எடுத்துக்கலாம் நம்ம?
தமிழ்நாட்டில் எப்போதும் ஒரு கலவரச் சூழலை உருவாக்கிவிட வேண்டும் என்று நினைக்கிற தலைவர்களில் மிக முக்கியமானவராக ராமதாஸ் இருக்கிறார். இன்றைக்கு அண்ணாமலை செய்து கொண்டிருக்கிற இந்த பிரிவினை அரசியலுக்கெல்லாம் தந்தையாக இருந்தவர் யார் என்று கேட்டால் ராமதாஸ் தான்.
எப்போதும் தமிழ்நாட்டை ஒரு சலசலப்புக்குள்ளான மாநிலமாகவே வைத்திருக்க வேண்டும். தமிழ்நாட்டில் எப்போதும் ஒரு பதற்றமான சூழல் நிலவ வேண்டும். அதிலும் குறிப்பாக வட மாவட்டங்களில் அது போன்றது ஒரு சூழல்கள் இருக்க வேண்டும் என்று எப்போதும் நினைக்கிற ஒருவர் ராமதாஸ் தான். ஏனென்று சொன்னால், அப்படி ஒரு கொதிநிலையில் வைத்திருந்தால் மட்டுமே அவரால் அரசியல் செய்ய முடியும். ஒரு சமத்துவமும் சகோதரத்துவமும் சமூக நீதியும் தலை தோங்கி இருந்தால் அவரால் அரசியல் செய்ய முடியாது என்று அவர் நினைத்துக் கொண்டிருக்கிறார். அதனால்தான் ஒரு காலத்தில் காரல் மார்க்ஸ், பெரியார், அம்பேத்கர் குறித்தெல்லாம் பேசிய ராமதாஸ் பின்னாளில் அதையெல்லாம் தூக்கி எறிந்துவிட்டு அக்கினி சட்டிகளோடு தமிழ்நாட்டு அரசியலை பேச துவங்கினார், தமிழ்நாட்டு அரசியலை அணுக துவங்கினார். அதனுடைய அடிப்படை என்ன என்று கேட்டால், இவர் பேசிய அம்பேத்கரியம், இவர் பேசிய மார்க்சியம், இவர் பேசிய சமூக நீதி, இவை எதுவுமே இவர் உள்ளார்ந்து பேசியது அல்ல. அரசியலுக்காக பேசியது, அரசியலுக்காக இவர்கள் கையில் எடுத்த ஆயுதம். இவருக்கு உள்ளார்ந்த அறிவோ இல்லது உள்ளார்ந்த சிந்தனையோ ஒன்று இருக்கும் என்று சொன்னால் அது முழுக்க முழுக்க குறிப்பிட்ட சாதிக்கான ஒரு அரசியலாகத்தான் அவருடைய உள்ளார்ந்த அரசியல் இருந்திருக்கிறது. இப்போது முதலமைச்சரை அருவருக்கத்தக்க வகையில் பேசுகிறார். நீங்கள் நல்ல அழகா சொன்னீங்க, முதலமைச்சர் வாழ்த்து சொல்லி இருக்கிறார் என்று சொல்லி. முதலமைச்சர் தன்னுடைய மாண்பு கருதி தன்னுடைய நிலை உணர்ந்து தமிழ்நாட்டினுடைய ஒரு மூத்த அரசியல் தலைவர். எனக்கு தெரிஞ்சு இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கிற அரசியல் தலைவர்கள்ல ஐயா நல்லக்கண்ணுக்கு பிறகு வயது முதிர்ந்தவர் யார் என்று கேட்டால் ராமதாஸ் தான். ஆளும் வளரணும், அறிவும் வளரணும், அதுதான் வளர்ச்சி. ஆனா இவருக்கு வயதாகி இருக்கிறதே தவிர அறிவும் மூளையும் வளரவில்லை என்பதை அவருடைய பேச்சுக்கள் உணர்த்தி கொண்டே இருக்கிறது. எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனமான பேச்சு இந்த பேச்சு. எதன் பொருட்டு நீங்கள் இப்படி பேசுகிறீர்கள்? இதுல நேற்றைக்கு பெரிய காமெடி என்னன்னா, அவருடைய அருமை மகன் டாக்டர் அன்புமணி சொல்றாரு, எங்களுக்கு நீங்க 25 எம்பியை கொடுத்திருந்தீங்கன்னா நாங்க வந்து தமிழ்நாட்டினுடைய பேரை பட்ஜெட்ல இடம்பெற செஞ்சிருப்போம்னு. எவ்வளவு ஒரு கேவலமான கருத்து பாருங்க. முதலமைச்சர் பொறுப்பேற்கிற போது முதல் முதல்ல சொன்ன ஸ்டேட்மெண்ட் என்னன்னா, எனக்கு வாக்களித்தவர்களுக்கும் எனக்கு வாக்களிக்காதவர்களுக்கும் சேர்த்து நலத்திட்டங்களை அமல்படுத்துகிற ஸ்டாலினாக நான் இருப்பேன்னு சொன்னார். அதான் சார் ஒரு தலைவருக்கு உண்டான மாண்பு. இந்தியாவில் அப்படித்தான் எல்லா தலைவர்களும் இருந்திருக்கிறார்கள், அப்படித்தான் தலைவர்கள் இருக்க வேண்டும் என்கிற நெறி வகுக்கப்பட்டிருக்கிறது அரசியல்ல. ஆனா ஓட்டு போடலைங்கிறதுக்காக நாங்க புறக்கணிச்சிரோம்னு. இதுல இன்னொரு கூத்து என்ன தெரியுமா? அதற்கு முதல் நாள் தமிழ்நாடு புறக்கணிக்கப்பட்டிருக்குன்னு ராமதாஸ் அறிக்கை கொடுத்துட்டார். இப்ப அப்பாவும் பிள்ளையும் பேசி ஒரு முடிவுக்கு வரணும், எது சரி எது தவறுன்னு. ஓட்டு போடலங்கிறதுனால பட்ஜெட்ல புறக்கணிச்சாங்கன்ற அன்புமணி ஸ்டேட்மெண்ட் சரியா? தமிழ்நாடு புறக்கணிக்கப்பட்டிருக்குன்னு ஆதங்கத்தை வெளிப்படுத்திய ராமதாசுடைய ஸ்டேட்மெண்ட் சரியா? இந்த அரசியலுக்குள்ள ரெண்டு பேரும் ஒரு முடிவுக்கு வரணும். அது வராம நீங்க மேடை போட்டு உங்களுடைய பிறந்த நாள்ல, உங்களுடைய பிறந்த நாள் விழா மேடையில இவ்வளவு பெரிய வன்மத்தை நீங்கள் கக்கி இருக்கிறீர்களே.
இதெல்லாம் ஒரு மூத்த தலைவருக்கு அழகா? நீங்கள் இப்படியெல்லாம் பேச வேண்டுமா தரம் தாழ்ந்து? ஆனால் ராமதாஸ் இதைத்தான் விரும்புவார். இதன் மூலமாக ஏதாவது ஒரு அரசியல் ஆதாயம் கிடைக்கும், ஒரு கலவரச் சூழல் உருவாகும் என்று அவர் நினைக்கிறார். அப்படிப்பட்ட சூழலுக்கு முதலமைச்சரோ அல்லது திராவிட முன்னேற்ற கழகமோ எப்போதும் இடம் தர மாட்டார்கள் என்பதை அவர்களினுடைய அந்த நிசப்தமான அமைதி உணர்த்தி கொண்டே இருக்கிறார். ஆனா கீழ்நிலையில தொண்டர்கள் மத்தியில ஒரு பெரிய கொந்தளிப்பு இருக்கு ராமதாஸ் பேசியதற்கு பிறகு. ஆனால் அதையெல்லாம் ஆற்றுப்படுத்துகிற பணியை முதலமைச்சர் செய்து கொண்டிருக்கிறார் என்றுதான் நான் பார்க்கிறேன். முதலமைச்சர் மிகுந்த கண்ணியத்தோடும் மிகுந்த பக்குவத்தோடும் நடந்து கொள்கிறார். அவருக்கு இருக்கிற பக்குவத்தில் 0.5% கூட ராமதாஸ் இடத்திலே இல்லை என்பதைத்தான் நேற்று அவருடைய பேச்சு உணர்த்தியது.
இன்னொரு அரசியல் தலைவர் வந்து முதல்வர் ஸ்டாலினை பற்றி ஒரு கருத்தை சொல்கிறாங்க. அதாவது திருமதி பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் முதல்வருக்கு வந்து உடம்பு வந்து ரொம்ப சரியில்லை, அவங்களால கையை கூட தூக்க முடியல அப்படிங்கிற ஒரு வார்த்தைகளை பயன்படுத்துகிறாங்க. இதை எப்படி நீங்கள் பார்க்குறீங்க சார்?
10 ஆண்டு காலமாக விஜயகாந்தை என்ன நிலையில் நீங்கள் வைத்துக் கொண்டிருந்தீர்கள் என்பதை இந்த நாடு பார்த்தது. முதலமைச்சர் குறித்து அருவருக்கத்தக்க இப்படி ஒரு பேச்சை பிரேமலதா விஜயகாந்த் பேசி இருக்க கூடாது. ஏனென்று சொன்னால், ஒரு அமைப்பை வழிநடத்துகிற இடத்தில் இருப்பவர் பிரேமலதா விஜயகாந்த். ஒரு அமைப்பை வழிநடத்துகிறவருக்கு நிதானமும் கண்ணியமும் மிக அதிக அளவில் இருக்க வேண்டும். அப்போதுதான் தனக்கு பின்னால் இருக்கிற சில ஆயிரம் தொண்டர்களை நீங்கள் உங்களுடைய கட்டுப்பாட்டிலும் ஒரு கொள்கை நெறி சார்ந்தவர்களாகவும் வார்த்தெடுக்க முடியும். என்ன மாதிரியான பேச்சு இந்த பேச்சு? உடல்நிலை சரியில்லாம போறதுன்றது எல்லாத்துக்கும் போறதுதான் சார்.
அவர் தினசரி நடவடிக்கையில இருக்காரு.
ஏன் மோடி மிகுந்த ஆரோக்கியத்தோடு இருக்காரா
முதல்வர் வந்து தினசரி வந்து அரசு நிகழ்ச்சியில கலந்துக்கிட்டு தானே இருக்கார்.
சார்? நான் அதுக்குள்ளே போகல. முதலமைச்சர் செயல்படுகிறாரா செயல்படாமல் இருக்கிறாரா என்பதெல்லாம் இந்த நாட்டு மக்களுக்கு நன்றாக தெரியும். இந்தியாவிலேயே ஒரு முதலமைச்சரினுடைய நகர்வை பார்த்து அடுத்தடுத்த நகர்வுகள் முன்னெடுக்கப்படுகிறதுன்னா அது நம்ம தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சருடைய நகர்வை பார்த்துதான். வேற எந்த முதலமைச்சருக்கும் அப்படிப்பட்ட பெருமை இல்லை. முதல் முதல்ல நிதி ஆயோக் கூட்டத்தை புறக்கணிப்பேன்னு சொன்னவர் நம்முடைய முதலமைச்சர் தான். அதன் பிறகுதான் பிற மாநிலத்தினுடைய முதலமைச்சர்கள் அறிவிச்சாங்க. எனவே திசை காட்டுகிற கருவியாக அவர் இருக்கிறார். நீங்க உடல் நலம் குறித்து பேசுனீங்கன்னா யாரு 100 விழுக்காடு ஆரோக்கியத்தோட இருக்காங்க சார்? தன்னுடைய நிலை மறந்து தன்னிலை மறந்து தான் கட்டி இருக்கிற வேட்டி அவிழ்ந்தால் கூட தெரியாத நிலைமையில இருந்தார் சார் மதிப்பிற்குரிய விஜயகாந்த். அவரை நம்ம மதிக்கிறோம். அவர் இழப்பு ஈடு செய்ய முடியாத இழப்பு தான் தமிழ்நாட்டுக்கு. ஆனா நீங்க அவரை எப்படி வச்சிருந்தீங்க? அவர் கண்ணாடி கலண்டு விழுந்தால் கூட அவரே கையை தூக்கி அந்த கண்ணாடியை போட்டுக்கொள்ள, இந்த கண்ணாடி எவ்வளவு சார் வெயிட் இருக்க போகுது? 100 கிராம் இருக்குமா? 50 கிராம் இருக்குமா? அந்த கண்ணாடி அவரால் போட்டுக்க முடியல சார். அவர் கட்டி இருக்கிற இடுப்பில் அணிந்திருக்கிற வேட்டி அவிழ்ந்து விழுந்தால் அதை எடுத்து அவரால் கட்டிக்கொள்ள முடியாது. ஆனா அவரை நீங்க பொம்மை மாதிரி தூக்கிட்டு வந்து வச்சு அரசியல் செஞ்சீங்க. எவ்வளவு பெரிய கேவலமான அரசியல்! இந்த நாடே காரி உமிழ்ந்தது. நீங்க தலைவராக பொறுப்பேற்றுக் கொண்டீர்களே.
பொதுச் செயலாளராக பொறுப்பேற்றுக் கொண்டிருக்கிற தலைவரா இல்ல, அதுக்கப்புறம் தான் தலைவரானாங்க. பொதுச் செயலாளராக பொறுப்பேற்றுக்கிட்டாங்க. பொறுப்பேற்கிற போது நீங்க எப்படி ஒரு பொம்மை மாதிரி கொண்டு வந்து வீல் சேர்ல அவரை உட்கார வச்சு நீங்க அரசியல் பண்ணீங்க? அவருக்கு அப்ப சுயநினைவு இருந்ததா? என்ன நடக்குதுங்கிறத யோசிக்கிற யூகிக்கிற நிலையிலாவது அவர் இருந்தாரா? அப்படியெல்லாம் நீங்க ஒரு தலைவரை வைத்து தலைவரை காட்டி அரசியல் செய்து அதிகாரத்தை, உங்க கட்சியினுடைய அதிகாரத்தை கைப்பற்றிட்டு இங்க முதலமைச்சருடைய உடல் நலம் குறித்து பேசுறது எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம். இதை விட ஒரு கேவலமான செயல் தமிழ்நாட்டு அரசியல்ல இருக்க முடியுமா? அருவருப்பின் உச்சமாக இருக்கிறார் பிரேமலதா விஜயகாந்த் என்பதுதான் அவருடைய கருத்தின் மூலமாக நாம் புரிந்து கொள்ள முடிகிறது. இது கண்டிக்கப்பட வேண்டிய பேச்சு. இது போன்றது ஒரு பேச்சுக்களை இனிமேல் பிரேமலதா பேசவே கூடாது என்பதை கண்டனமாகத்தான் நாம் அவருக்கு தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கிறோம்.
சார், இப்போ தமிழக பிஜேபியிலேருந்து சில காலத்துக்கு முன்னாடி வந்து வீடியோ வந்து அது ஹனிமூன் ட்ராப் வீடியோ அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு இருந்தது. இப்போ வந்து நாம் தமிழர் கட்சியிலேருந்து ஆடியோக்கள் வந்து தொடர்ந்து ரிலீஸ் ஆகிட்டே இருக்குது. அது வந்து அந்த அதாவது கட்சிக்குள்ளேயே வந்து ஒரு ஒரு குழப்பத்தை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. இதை எப்படி நீங்கள் பார்க்குறீங்க? இந்த இந்த வீடியோ தினசரி இப்படி வெளியே வந்துட்டு இருக்கிறது.
நான் ஒரு அரசியல் கட்சியில் ஏறக்குறைய ஒரு 25-30 ஆண்டு காலம் பணியாற்றியவன். அந்த அடிப்படையில் தலைவர் என்பவர்கள் தாயாகத்தான் இருக்க வேண்டும். எல்லோரையும் ஒரு சேர நடத்த வேண்டும். எல்லோருக்கும் ஒரே பார்வை வைத்திருக்க வேண்டும். எல்லோருடைய கவனத்தையும் ஒரே போல ஈர்க்க வேண்டும். ஆனால் சீமானிடத்திலே அதற்கான தகுதியோ தரமோ எப்போதும் இருந்ததில்லை. அவர் எப்போதுமே ஒரு குழுவாத அரசியலை செய்யக்கூடியவராக, இவரை பற்றி அவரிடத்திலும் அவரை பற்றி இவரிடத்திலும் பேசக்கூடியவராக, இன்னொன்று மேடையில் ஒன்றும் மேடைக்கு பின்னால் ஒன்றும் பேசக்கூடியவராக அவர் இருக்கிறார் என்பதை, வெளிப்பட்டிருக்கிறார் என்பதை பல நேரங்களில் அவரே பேசி மாட்டியிருக்கிறார். அந்த நிலையில் அவர் கட்சியில இருக்கிறவங்க வேற என்ன எதிர்பார்ப்பாங்க? அவரை மாதிரி தான் பேசுவாங்க. மேடையில் ஏறி மான தமிழர்களேன்னு பேசுறது, மேடையை விட்டு கீழே இறங்கணும்னா மானங்கட்ட நாயேன்னு பேசுறது, இது என்ன மாதிரியான அரசியல்? மக்கள் உங்களை எந்த இடத்தில் வைக்கிறார்களோ அந்த இடத்திலிருந்து பணியாற்ற வேண்டும் சார். அதுதான் ஜனநாயகத்தினுடைய உயர்ந்த மாண்பு. அதுதான் ஒரு தலைவர்களுக்கான அழகு. இங்க எல்லா தலைவர்களுக்கும் மக்கள் வெற்றியை கொடுத்துட்டாங்களா? இல்லையே. ஏதாவது ஒரு கட்சிக்குத்தான் தேர்தலில் வெற்றியை கொடுப்பார்கள், மற்ற எல்லா கட்சிகளுக்கும் தோல்வியை தருவார்கள். இதுல இருக்கிற இடம் தெரியாமல் போன கட்சிகள் எல்லாம் உண்டு. அவர்களெல்லாம் அங்க எப்படியாவது பேசியிருக்காங்களா? இந்த விஷயத்துல நான் உண்மையிலேயே பல முரண்பட்ட கருத்து இருந்தாலும் ஜி.கே. வாசனை நான் பாராட்டுறேன். அவருக்கு நோட்டாவுக்கு கீழே ஓட்டு இருக்கான்னு கூட நமக்கு தெரியாது. ஒரு தொகுதிக்கு 30 ஓட்டு இருந்தா பெரிய விஷயம்தான். ஆனா என்னைக்காவது தன்னுடைய நிலை தவறி பேசி இருக்கிறாரா? மாண்பு தவறி பேசி இருக்கிறாரா? அப்படிப்பட்ட தலைவர்கள் எல்லாம் இருக்கிற நாடு சார் தமிழ்நாடு.
ஆனா நீங்க என்ன பண்ணீங்க? தனிப்பட்ட முறையில் பேசுகிற போதெல்லாம் அச்சில் ஏற்ற முடியாத வார்த்தைகளால் பேசி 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 உங்களுடைய தம்பிமார்களை நீங்கள் பழக்கினீர்கள். அது இன்றைக்கு வெளிப்பட்டு இருக்கிறது. உங்க கட்சியில இருக்கிற ஒரு பெண் நிர்வாகியை பார்த்து நீங்க பிசுறுன்னு பேசுறீங்க. எவ்வளவு பெரிய கேவலமான செயல். ஒரு பக்கம் நான் மகளிருக்கு 50 விழுக்காடு இடஒதுக்கீடு கொடுத்திருக்கேன், 50 விழுக்காடு இடங்களை மகளிருக்கு கொடுத்திருக்கேன்னு சொல்லிட்டு ஒரு பெண் நிர்வாகியை பிசுறுன்னு நீ பேசுறிய, இதுதான் உன் யோகிதை, இதுதான் உன்னுடைய லட்சணம். இப்ப வந்திருக்கிறதெல்லாம் ஒரு சாம்பிள்னு தான் நான் புரிஞ்சுக்கிறேன். இது மாதிரி பலாயிரக்கணக்கான வீடியோக்கள் அந்த கட்சியில இருப்பவர்கள்ல ரொம்ப சொற்பமான பேர் தான் சார் தனி மனித ஒழுக்கத்தை கடைபிடிப்பவர்களாக இருக்கிறாங்க. எனக்கு தெரிந்த நிறைய நண்பர்கள் இருக்கிறாங்க அந்த கட்சியில. நான் ஒரு சிலரை நேரடியாக அறிவேன். ரொம்ப சொற்பமான பேர் தான் தனி மனித ஒழுக்கத்துக்கு பெயர் போனவர்களாக இருக்கிறார்கள். மற்ற எல்லாருமே சீமான் மாதிரி தான் இருக்கான். தலைவன் எவ்வழியோ தொண்டன் அவ்வழி. சீமான் என்ன வேலையை செய்யறாரோ அதே வேலையை மேடையில மதுவை குறித்து பேசிட்டு கீழே வந்து மது அருந்திட்டு அறப்போதையிலே இருக்கிறது. மேடையில பெண்கள் குறித்து ரொம்ப உயர்வா பேசிட்டு கீழே வந்து பெண்கள் குறித்த மலிவான கருத்தை வெளிப்படுத்துறது. மேடையில் வந்து அரசியல் நாகரீகம் குறித்து வகுப்படுத்தி விட்டு இங்க வந்து அசிங்க அசிங்கமான வார்த்தைகளை திட்டுறது, பெண்களை ஃபிகருங்கிறது, நல்ல நல்ல ஃபிகரா வச்சிருக்கிறான்றது, இதெல்லாம் என்ன மாதிரியான ஒரு பண்பு? இதெல்லாம் ஒரு தலைவர் பேசலாமா? தமிழ்நாட்டுல இப்படியெல்லாம் யாராவது பேசி நீங்கள் கேள்விப்பட்டதுண்டா? இதையெல்லாம் பேசி தமிழ்நாட்டு அரசியலுக்கு ஒரு அவமான சின்னமாக இருப்பவர் சீமான். அது கொஞ்சம் கொஞ்சமாக வெளிப்பட்டு கொண்டே இருக்கிறது. அவருடைய கட்சியில் இருப்பவர்களும் அப்படியே வெளிப்படுகிறார்கள் என்பதில் ஆச்சரியம் ஒன்றுமில்லை. நான் தான் தெளிவா சொல்லிட்டேனே, தலைவர் எவ்வளியோ தொண்டன் அவ்வழி. அந்த வழியில் அவர்கள் பயணிக்கிறார்கள். இன்னும் அம்பலப்பட்டு போவார்கள். இதெல்லாம் கொஞ்சம் தான், அதான் சொன்னேன் சாம்பிள்னு. இன்னும் நிறைய அவமானப்படுவதற்கு, இன்னும் நிறைய அம்பலப்படுவதற்கு அவர்கள் காத்திருக்கிறார்கள். ஏனால் இந்த 5 ஆண்டுகள் 10 ஆண்டு காலத்தில் அவர்கள் செய்திருக்கிற அயோக்கியத்தனமும் அட்டூழியமும் இருக்குல்ல, கொஞ்ச நெஞ்சம் அல்ல, அவ்வளவு அயோக்கியத்தனங்களை அவர்கள் செய்திருக்கிறார்கள். இதெல்லாம் நிச்சயம் ஒரு நாள் மக்களுக்கு வந்துதான் சேரும். வந்து சேர்ந்ததற்கு பிறகு இவர்களுடைய முகத்திரை முழுவதுமாக கிழிந்து தொங்கும் என்றுதான் நான் எதிர்பார்க்கிறேன்.
நன்றி, வணக்கம் சார்.
நன்றி.